அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து உலுக்கியிருக்க ஒரு சம்பவம் தான் பார்த்தீங்க அப்படின்னா கரூரில் நடந்திருக்கு. கரூரில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிச்சலில் இறந்துருக்காங்க. ஸோ இதற்கான காரணம் என்ன, எதனால் இப்படிலாம் நடந்தது? காவல்துறை மேலே பிரச்சனையா, இல்லை அங்கே இருக்க மக்கள் மேலே பிரச்சனையா, இல்லை அப்படின்னா தவெக கட்சி தலைவர் திரு விஜய் அவர்கள் பிரச்சனையா, இல்லை இது எல்லாத்தை விட முக்கியமானது ஊடகங்கள் காலையிலேருந்து காலையிலேருந்து இல்லை ரெண்டு நாள் முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வேறு இடத்துல போய் லைவ் போட்டு காமிச்சு அன்வான்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் கிரியேட் பண்ணுறேன், உங்களுக்கு டிஆர்பி வெறி வேணும், டிஆர்பி வேணும், டிஆர்பி வெறியில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண காரணத்தால் தான் இது எல்லாமே நடந்துச்சா அப்படின்றதையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நாலு அஞ்சு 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 பிரச்சனை கூட சொல்லலாம். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா போயிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊடகங்கள் தான். அதாவது சேட்டலைட் சேனல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க மட்டும் தான். நிறையா யூடியூப் சேனல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா லைவாக வந்து வீடியோ ப்ளே பண்ணிட்டு தான் இருந்தாங்க, இல்லைன்னு கிடையாது. பட் இருந்தாலும் ரெண்டு நாளாக, அதாவது சனிக்கிழமை தான் பிரச்சாரத்துக்கு வர்றாரு, வியாழக்கிழமை சாயந்தரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சாரம் நடத்துக்கு இடத்துக்கு போக வேண்டியது. நீங்கள் போயிட்டு பண்ணுங்க, வேணாம்னு சொல்லலை. பட் ஓவராக வந்து நீங்கள் ஓவராக பண்ணியிருக்கீங்க. என்னென்னா வியாழக்கிழமை சாயந்தரம் போயிட்டு இங்கே வந்து விஜய் கூட்டம் நடத்த போகிறாரு, உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அவர் என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயம் அந்த அந்த டைமில் நீங்கள் போய் பண்ணுறது. ஸோ அதே மாதிரி காலையில் எட்டு எட்டு மணி இல்லை ஆறு மணி விஜய் எழுந்து கூட இருந்திருக்க மாட்டார் அந்த டைமில். ஏன்னா அவரே வந்து எட்டரை மணி கூட்டத்துக்கு எட்டே முக்காவுக்கு தான் வீட்டில் இருந்தே கிளம்புனார். காலையில் ஆறு மணிக்கு லைவ் போட ஆரம்பிச்சிட்டிங்க. மாஸ் காட்டிய தொண்டர்கள், வீட்டிலிருந்து கிளம்பிய விஜய், தனி விமானத்தில் பயணிக்கும் விஜய், ஏர்போர்ட் வந்திருந்த ஏர்போர்ட்டுக்கு வந்த விஜய், அங்கேருந்து ஏர்போர்ட்டிலிருந்து மாசாக பஸ்ஸில் ஏறிய விஜய், காரில் ஏறிய விஜய் இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் உங்களுக்கு டிஆர்பி ஓகே, உங்களுக்கு நான் முக்கியம் இல்லைன்னு சொல்லல. பட் அந்த டிஆர்பி வெறிக்காக இன்னைக்கு ஏற்றி விட்டு வீட்டிலேருந்து பா வீட்டிலேருந்து பார்க்கணும்னு நினச்ச பொதுமக்களை கூட நீங்கள் அங்கே வர வச்சிருக்கீங்க. பட் ஒரு அரசியல் தலைவர் ஒரு அரசியல் தலைவர் வராரு, ஒரு நடிகர் ஒருத்தர் வராரு அப்படின்னா மக்கள் நார்மலாகவே கும்பல் வரும் தான், இல்லைன்னு கிடையாது. பட் நீங்கள் அதையும் தாண்டி தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாமல் மாஸ் அந்த தமிழ்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள். நியூஸ் சேனல்ஸ் ஒரு அஞ்சாறு நியூஸ் நியூஸ் சேனல்ஸ் தான் இருக்குது. நான் எல்லா எல்லா கட்சியும் தான் சேர்த்து சொல்கிறேன், எல்லா நியூஸ் சேனல்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அரசு ஆதரவு சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சி ஆதரவு சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை பொதுப்படை அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய சேனல்ஸ்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே போயிட்டு அவங்களுடைய தம்ப்நெயிலை எடுத்து பாருங்கள். அந்த தம்ப்நெயிலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே நார்மலாக வீட்டில் இருக்கிறவங்க கூட அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு தான் தோணும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அவங்க இன்றைக்கி கரூரில் பெர்மிஷன் வாங்கினது வெறும் பத்தாயிரம் பேருக்கு தான் பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அங்கேருந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் பேர் வந்ததா, almost twenty seven thousand peoples வந்ததா சொல்லி இன்றைக்கி வந்து கமிஷனர் வந்து இன்றைக்கி நியூஸில் கொடுத்துருக்காரு. பட் இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டிஆர்பி வெறிக்காக ஒவ்வொரு நிமிஷமும் ஒரே நிமிடத்தில் மாறிய கூட்டம். திருச்சியை விட கொங்கில் மாஸ் காட்டிய விஜய் என்ன மாஸ் காட்டினார்? வந்து பேசுனதே மொத்தம் அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல மூணு நிமிஷம், மொத்தமே எட்டு நிமிஷம் தான் பேசினார். அவர் வர்றதுக்கு முன்னாடியே மாஸ் காட்டிய விஜய், மாஸ் காட்டிய மாஸ் காட்டிய தொண்டர்கள், இப்படி நீங்கள் சொல்லி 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 சொல்லியே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருந்த நாற்பது மக்களோட உயிரை வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதுக்கப்புறமாச்சும் நீங்கள் சும்மா இருந்தீங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பட் இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததுக்கு நீங்கள் வெளியில் சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. பட் அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நிமிடத்தில் தலைகீழாக மாறிய இடம். இதெல்லாம் வந்து தம்ப்நெயிலா? இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு மக்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நியூஸா? இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி நடந்திருக்கு சிம்பிளாகவே நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டு போகலாம். எங்கேருந்து தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் யோசிச்சு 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 நார்மலாக இருக்க பசங்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் தூண்டி அந்த பசங்களை அங்கே வர வச்சு கிட்டத்தட்ட நாற்பது பேர் செத்து போயிருக்காங்க. அந்த தற்கொலைகளுக்கு தான் அறிவு இல்லை, குழந்தைங்களை கூட்டு வர வேணாம்னு சொல்லி அவங்க தலைவர் சொல்லியிருக்காரு, அதையும் கேட்க மாட்டாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வராதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அதையும் கேட்க மாட்டாங்க. வயசானவங்கன்னு சொல்கிறாங்க, வர வேணாம்னு சொல்கிறாங்க, அதையும் கேட்க மாட்டாங்க. அவனுக்கு தான் தற்கொலை, அவங்களுக்கு தான் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் சேனலாக இருக்க உங்களுக்கு கூட ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடையாது. நம்ம ஒரு நியூஸ் சேனல் வச்சு நமக்கு நம்ம நடத்துகிறோம் அப்படின்னா ஒரு டிஆர்பி ப்ளஸ் நியூஸை மட்டுமே கொண்டு போகிறது கிடையாது. ஒரு ஒரு இடத்துல தப்பு, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தப்பு நடக்குது அப்படின்னா அதை எப்படி நீங்கள் எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து வராங்க, அந்த தொண்டர்கள் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அதை நியூஸில் லைவ்ல பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி மரத்து மேலே ஏறக்கூடாது, செவுத்து மேலே ஏறக்கூடாது, ஈவி லைன் மேலே ஏறக்கூடாது, பேனரை கிழிக்கக்கூடாது, ரோட்டில் வர பார்த்து பின்னாடியே வராதிங்க, முன்னாடி வராதிங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. ஏன் விஜய் அங்கே ஏர்போர்ட்லேருந்து அவருக்கு நாமக்கலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண தெரியாதா? நியூஸ் சேனல்ஸ் எதுக்கு பார்த்தீங்கன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது பேசினா கூட பரவாயில்ல, மொத்தமே பேசுறதுக்கு மூணு நிமிஷம், மூணு நாளாக லைவ் போட்டு நாற்பது பேரோட உயிரை வாங்கிட்டீங்க. நாற்பது பேர் செத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊடகங்கள் தான். நான் சொல்கிறது மேபி உங்களுக்கு வந்து விளையாட்டாக கூட இருக்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் ஒவ்வொரு நியூஸ் சேனலுடைய தம்ப்நெயிலை எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே கோவப்பட்டு நான் சொல்கிறது கரெக்ட் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணிப்பீங்க. தேவையில்லாத தம்ப்நெயில்ஸ், எது எதுக்கு தம்ப்நெயில்ஸ்? பேச போகிற மூணு நிமிஷத்துக்கு எதுக்குங்க மூணு நாள் லைவ்? மூணு நிமிஷத்துக்கு மேலே என்ன பேசி கிழிச்சிட்டார் பெருசா அவரு? எதுக்கு வந்து தேவையில்லாத லைவ்? காலையில் ஆறு மணியில் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பேசுறதுக்கு வியாழக்கிழமை சாயந்தரத்தில் போய் ஒருத்தன் வந்து மைக்க நீட்டி நிற்கிறான். இங்கே விஜய் என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க? அவனுக்கே ஒன்றும் பேச தெரியாம தான் வாரத்தில் ஒரு நாள் வந்து மூணு நிமிஷம் பேசிட்டு நான் மாஸ்க் காட்டியாச்சு, நம்பிக்கையோடு இருங்க, நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், இன்னும் கடையில் மல்லிகை ஜாமா லிஸ்ட் வாங்க மாட்டாங்க, அந்த மாதிரி மல்லிகை ஜாமா லிஸ்ட் எடுத்து வந்து வாசிட்டு போகிற விஜய்க்கு எதுக்கு இவ்வளோ நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க? இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அவர் பேச பார்த்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, அங்கே இருக்க தொண்டரை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. வீட்டிலேருந்து கிளம்ப பார்த்து ஒரு நியூஸ் லைவ் சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா அவர் சேட்டர் ஃப்ளைட்டை வர பார்த்து இன்னொரு சேட்டர் ஃப்ளைட்டில் வீடியோ எடுக்க முடிஞ்சா அதையும் செஞ்சாலும் செய்வானுங்க போல் அந்த தற்கூரிய நியூஸ் சேனல்ஸ். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம மக்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஆளுங்கட்சி ஒரு தப்பு பண்ணுதா அதை சொல்லுங்கள், யாரும் வேணாம்னு சொல்லல, அதை நீங்கள் சொல்லி தான் ஆகணும். ஒரு நல்லது பண்ணுதா அதையும் நீங்கள் சொல்லி தான் ஆகணும். ஒரு எதிர்க்கட்சி ஒரு போராட்டம் பண்ணுதா அதையும் சொல்லி தான் ஆகணும். சரி, ஓகே, இன்னொரு கேள்வி கேட்கணும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நூற்றி ஐம்பது தொகுதியை வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிச்சிருக்காரு. ரெண்டு நாள் முன்னாடி கரூரில் இதே தான் அவரும் பண்ணார். கரூரில் இதே ரோட்டை நீங்கள் எங்கே நடந்ததோ அங்கே தான் நடந்தார். அங்கே இந்த அளவுக்கு லைவ் கவரேஜ் நீங்கள் காலையிலேருந்து நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா இப்போ விஜய் அதிமுக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா களத்தில் இறங்கி அவங்க ஃபீல்டு ஒர்க் பார்க்குறவங்க, அது வந்து உங்களுக்கு பெருசாக வந்து உங்களுக்கு எந்த எந்த யூஸ்ஃபுல்லும் கிடையாது. பட் இவங்க வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன்லேயே இருக்க ஒரே காரணத்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக மதியமாக தெரியல, ஏதோ ஏதோ சேனல் சேனல் பேர் தெரியும், பட் அந்த பேரை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். வெள்ளிக்கிழமை மதியம் எடுத்துகிட்டு போய் லைவ் வைக்க ஆரம்பிச்சாமாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த புறம்போக்கு நாய்ங்க இது வரைக்கும் இந்த இந்த நியூஸ் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல எங்கேயாவது எங்கேயாவது எப்படி சொல்கிறது ரோட்டோரத்தில் எங்கேயா படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருப்பாங்களான்னு தெரியாது, கேமரா ஃபிட் பண்ணி வச்சுட்டு அதே இடத்துல இருக்கானுங்க. இதுக்கு முழுக்க முழுக்க முக்கியமான காரணம் ஊடகங்கள் மட்டும்தான். கொஞ்சமாச்சும் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸோடு நடந்துக்குங்க. அங்கே வரவங்க யாரும் மிருகங்கள் கிடையாது, மனுஷங்க தான். நான் அந்த கட்சி தொண்டர்களை சொல்லலை, விஜயோட ரசிகர்களை சொல்லலை, நான் சொல்கிறது பொதுமக்களை சொல்கிற மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வர மனுஷங்கள் தான் வந்து அங்கே வந்து மனுஷங்களை தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாற்பது பேர்கிட்ட இறந்துருக்காங்க. என்னங்க பாவம் பண்ணிச்சு அந்த குழந்தைங்களா? ஆறு குழந்தைங்க. எதுக்கு அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க? கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? என் டிவியில் பார்த்தா போதாதா விஜயை? ஒரு அரசியல் தலைவராக வந்து அரசியல் தலைவராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நடந்துக்குன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அவைலபிளாக இருக்கணும். ஒரு கட்சி தொண்டை ஃபோன் பண்ணுறா, ஒரு பிரச்சனை இந்த மாதிரி இங்கே நடக்குது அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அவைலபிளாக இருக்கணும். அவர் மொத்தமாகவே ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேசுறதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம். அதுக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. தெரியலன்னு கிடையாது, முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெறி தான். இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாஸ் மென்டாலிட்டியை வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும் இல்லை, ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் போடுற அந்த தம்ப்நெயிலாக இருக்கட்டும், நீங்கள் கொடுக்குற இம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, நான் வேணாம்னு சொல்ல, நீங்கள் போடுற லைவாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது இப்போ அடுத்தடுத்த வாரத்தில் வந்து விஜய் வந்தார் அப்படின்னா அவர் காலை எடுத்து வேனில் வச்சுட்டாரு, ரெண்டாவது ஸ்டெப்பில் வச்சுட்டாரு, மூணாவது ஸ்டெப்பில் வச்சுட்டாரு, உட்கார பார்த்து சட்டையை இப்படி தூக்கிட்டாரு, டிக்கி போய் சீட்டில் உட்காந்துருச்சு. அப் அதுக்கும் லைவ் போட்டாலும் போடுவீங்க போல். அவ்வளோ ஒரு கேவலமான வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பார்த்த இந்த கேவலமான வேலையை வீட்டிலேருந்து பார்க்கணும்னு நினச்சவனை கூட அங்கே வர வச்சுருக்கோம். இதை நான் ஏன் இந்த அளவுக்கு நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நானே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் தான் லைவ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்சியோட மாநாடு வீட்டில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் காலைல ஒரு ஏழு மணிக்கு. கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் இவங்க லைவ் போட லைவ் போட என்னாச்சு, எனக்கு வந்து என்னை வந்து அங்கே போகிறது தூண்டிடுச்சு. நான் என் வீட்டிலேருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டேன். நல்லவே நான் பஸ்ஸில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பஸ்ஸில் போயிருந்தா அங்கே கிட்ட கூட போயிருக்க முடியாது. நான் வர்றதுக்கும் அடுத்த நாள் தான் வந்திருப்பேன் போல். அவ்வளோ ரஷ் ஆகி நான் மாட்டிக்கிட்டேன், போக பார்த்தே மாட்டிக்கிட்டேன். பட் இருந்தாலும் நான் வண்டி வச்சதுனால ஓரமாக உள்ளே பூந்து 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 உள்ளே போயிட்டு வண்டியை மாநாடுக்கு ஆப்போசிட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள மாநாடு போய் பார்த்துட்டு மாநாடு முடிஞ்ச உடனே கிளம்புனேன். அப்படி கிளம்புனதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நான் டிராஃபிக்கில் மாட்டினேன். எங்கே அந்த மாநாட்டிலேருந்து வெளியில் வந்து அந்த மாநாடு திருல தாண்டறதுக்கே நான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இந்த வந்து பேசுகிற ஒரு மூணு நிமிஷத்துக்கு எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ பில்டப் பண்ணுறீங்க அப்படின்றது தான் தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி ஓகே முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அந்த நாற்பது பேர் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தவிர வேறு எதுவுமே நம்ம தெரிவிக்க முடியாது. அது மட்டும் தான் நம்மளால் பண்ண முடியும். பட் ஊடகங்களாக நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு இருக்குது. ஒரு நல்ல வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆசிரியர்கள் மட்டும் போதாது, அரசாங்கம் மட்டும் போதாது, அவங்க வீட்டில் இருக்க அப்பா அம்மா பெரியவங்க இவங்க மட்டும் போதாது. எல்லாருமே ஒன்றா இருந்து ஒர்க் பண்ணால் மட்டும்தான் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கி உருவாக்க முடியும். அதில் முக்கியமான பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊடகங்களாகிய உங்களுக்கு தான் இருக்குது. எந்தெந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. எந்தெந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் தேவையில்லையோ அது அதுக்கெல்லாம் தேவையில்லை.